ஒரு இட்லி பாத்திரம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி கூகுளில் பார்த்துட்டே இருக்கிறப்போ ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி நைனுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஒர்த் உள்ள வெசல் அது. நம்பர் எடுத்து பேசினப்போ ஒரு நார்த் இந்தியன் வாலா பேசினாங்க. உங்களோட ஆர்டர் பிளாக் பண்ணிடுச்சு, நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் அகைன் கால் பண்ணி கேட்டாங்க, இல்லை ரீஃபண்ட் பண்றதுக்கு உங்களோட டீடைல்ஸ் வேணும்னாங்க. நான் சொல்றேன், why should I tell, நான் எதுக்குமே கொடுக்க மாட்டேன், அதனால நான் எதுவுமே கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு. அகைன் அண்ட் அகைன் கால் பண்ணி கால் பண்ணி கேட்டாங்க. அது கூட நான் கொடுக்க மாட்டேன்னொடனே சரி நான் ஒரு பிடிஎஃப் கொடுக்க பிடிஎஃப் அனுப்புறேன். இமீடியட்டா வாட்ஸ்அப் கிரியேட் பண்ணிட்டாங்க, பிடிஎஃப் அனுப்பிட்டாங்க. அதை நீங்க டச் பண்ணீங்கன்னா போறோம், உங்களுக்கு ரீஃபண்ட் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் அதை டச் பண்ணிட்டேன். அவங்க என்னோட போனே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எங்க எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க.
சார், நம்ம தேடுற பொருளை வச்சே ஒரு ஸ்கேம் நடக்குது சார். இன்னைக்கு நான் வந்து நே- ஒரு நாள் வந்து ஷூ பற்றி தேடினே இருக்கேன். மறுநாள் எனக்கு ஒரு கால் வருது. அஹ் என்னோட கிரெடிட் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே சொல்கிறானுங்க. க்ளீனாக சொல்லிட்டு, இதுமாரி உங்களுக்கு வந்து இந்த வவுச்சரில் வவுச்சர் மூலயமா இந்த நைக் ஷூ வந்து நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஆ.
So you'll be getting O T P sir. O T P வந்தோடனே நீங்கள் வந்து நாங்கள் வந்து டெலிவரி பண்ணுறோம்.
ம்.
இந்த ஓடிபி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த நைக் ஷூ, இந்த நைக் இதுக்காக மட்டும்தான். It is not belongs to credit கார்டுனா. சரி, நானும் நான் வந்து ரொம்ப கொஞ்சம் யோ யோசிச்சு யோசிச்சு தான் பண்ணுவேன். என்னையே ஒரு நிமிஷம் ஏமாத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துட்டாங்க கிரெடிட் கார்டுலேருந்து.
அது எப்படி இருபத்தஞ்சாயிரம் வாங்க முடியும்?
அந்த ஓடிபி வந்து ஷூக்கு உண்டான ஓடிபின்னு நினச்சி கொடுத்துட்டேன் நான். அந்த பேச்சு வந்து அவ்வளோ இதுவாக பேசுகிறாங்க.
ஓ,
கேப்ல போயினே இருங்க, கால் பேசுகிறேன், இப்படி ஓடிபி வந்து ஓடிபி கொடுத்தேன். அடுத்த நிமிஷம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் காலி.
அப்படின்னு சொல்லிட்டீங்க.
நான் வந்து வீட்லயே ஹோம் குக் கேட்ரிங் சொல்லி பிராமின் ஹோம் ஹோம் குக்கிங் சொல்லி ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். அதுக்காக மொத்தமாக அந்த மிளகா பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் போடுவேன் ரெகுலராகவே. இந்த வாட்ஸ்அப்புக்கு வாங்கன்னு சொல்லி நம்பர் வந்துச்சு. நம்ம வாட்ஸ்அப்பில் போகும்போது அவன் கேட்லாக்லாம் காமிச்சான், இந்த ரேட்டு தான் வருதுன்னு சொன்னா, நீங்கள் நம்ம ஊரில் தஞ்சாவூரில் நானூற்றம்பது ரூபாங்கிறானேன்னு சொல்லிட்டு இவன் வெறும் முப்பது நூறுரூவாய் நூற்றம்பது ரூபாய் தான் போட்டிருந்தான். சரி நானும் சரின்னு சொல்லிட்டு பல்காக எடுத்துருவோன்னு சொல்லிட்டு ஒரு பேக், பெரிய பேக்காகவே நாலு பேக் எடுப்போம்னு சொல்லிட்டு மொத்தமாக ஆர்டர் போட்டேன். மொத்தமாக ஆர்டர் போடவும் அவன் என்ன சொல்லிட்டான், நீங்கள் பணம் அனுப்புங்க, டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அனுப்புங்க அனுப்புங்க. நான் ஃபர்ஸ்ட் நானும் ஏதோ ஒரு டென்ஷன்ல அனுப்பிட்டேன். ரெண்டாயிரம் அனுப்புறேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு வரிசையா போயிட்டே இருக்கு. அது பாட்டுக்கு கண்டினியூஸா போயிட்டு இருக்கு.
ஒரு தடவை அனுப்புனது பல தடவை போதா? ஆ, எவ்வளவு போச்சு?
அக்கௌண்ட் இப்ப நெருக்கி ஒரு பதினெட்டாயிரத்துக்கு மேலேயே போயிடுச்சு. அதுல இருந்ததே அவ்வளவுதான்.
ஆ,
சேர்த்து வச்ச காசு மொத்தமா போயிடுச்சு.
இ காமர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க
எவ்வளவு பணம் ஏமாந்தீங்க?
சார். மொத்தமாக அஞ்சு லட்சம் சார்.
அஞ்சு லட்ச ரூபா.
என்னோட ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட சொல்லும் பொழுது, நான் வந்து காஸ்டிங் அண்ட் நாட்டிங் இன்ஜினியரிங்காக நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, என்னம்மா நீ இவ்வளோ எக்ஸ்போஷராக இருக்க, இவ்வளோ டேலண்டடாக இருக்க, போயும் போய் இ காமர்ஸில் நீ ஆடிட்டிங்கில் வந்துட்டு சூப்பர் மார்க் ஸ்கோர் கம்பெனிக்கு நீ வாங்கி கொடுத்துருக்க, அதனால உனக்கு என்ன லாபம்? அப்போ வந்து கம்பெனியில் சேலரி வந்து வெறும் பதினஞ்சு.
சரி.
அதே வந்து உனக்கு லைஃப்ல செட்டில் ஆக முடியுமா? செட்டில் ஆக முடியாது. அதே மாதிரி ப்ராசஸ் இந்த இ காமர்ஸ்ல மலேசியாவில் இருக்கக்கூடிய கம்பெனியில நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா, பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்துட்டு அஞ்சு வருஷத்துல அஞ்சு கோடி ரூபாய் நீ வந்துட்டு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா ஒன்று சொல்ல போனான்னா ஒரு ஒரு டைனிங் செட்டு இது மாதிரி ஏதாவது ஒன்று ப்ராடக்ட்னு சொல்லலாம். ஆனா அந்த இடத்துல வந்துட்டு சில்வர் கிளப் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சில்வர் கிளப் மெம்பர்ஷிப் அப்படிங்கிறது வந்துட்டு அது வந்துட்டு ஒரு ப்ராடக்டே கிடையாது. ஆனா அந்த ப்ராடக்ட்டுக்கு வேல்யூ அப்படின்ட்டு போட்டு நம்ம கொடுத்துட்றாங்க.
சரி, ஓகே. இப்போ அந்த அஞ்சு லட்சத்துக்கு அவங்க வாங்கிக்கிட்டாங்க, அதுக்கு ஒண்ணுமே உங்களுக்கு வரல.
ம் எதுவுமே ப்ராடக்ட் வரல.
அதை ரீச் அவுட் பண்ண ட்ரை பண்ணலையா நீங்க?
அந்த செவன் டேஸ் அண்ட் தேர்ட்டி டேஸுக்குள்ள நம்மளுடைய தாட் எல்லாமே வந்துட்டு அந்த பிஸ்னஸோடைய நெக்ஸ்ட் கட்ட ப்ராசஸ்க்கு மட்டும்தான் நம்மளே வந்து ட்ரெயின் அப் பண்ணி அவங்களோட மைண்ட் செட்குள்ளேயே தான் நம்ம வச்சிருப்பாங்களே ஒழிய நம்மளை வந்து கேள்வி கேட்கறதுக்கு விட மாட்டாங்க.
ஆக்சுவலா இவங்க எப்படி பணத்தை இழந்திருக்காங்க? இது என்ன ஏமாற்றுது?
இல்ல, என்னன்னா அவங்கள லீகலாவே ஏமாத்திருக்காங்க. Which means அவங்கள வந்துட்டு முப்பது நாளுக்குள்ள நான் நீங்க பணம் கொடுங்க, முப்பது நாளுக்குள்ள வந்துட்டு இந்த ப்ராடக்ட் நீங்க கிளைம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாங்க பணம் கொடுத்துடுறோம். ஆனா முப்பது நாளுக்குள்ள கிளைம் பண்ணலைன்னா நான் பணம் கொடுக்க மாட்டேன். ப்ராடக்ட் அனுப்பணும். அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ப்ராடக்ட் அனுப்பிச்சிருக்காங்க. டெக்னிக்கலி என்னன்னா உங்களை நாங்க எங்க குரூப்னுடைய மெம்பரா சேர்த்துட்டோம், அதுதான் ப்ராடக்ட்.
அதான் ப்ராடக்டே. ஆ ஆ
அது இவங்களுக்கு புரியறதுக்குள்ளேயே முப்பது நாள் ஆயிப்போச்சு. இப்ப நீங்க லீகலா கிளைம் பண்ணீங்கன்னா நீங்க சைன் பண்ண டாக்குமெண்ட்ஸ் பிரகாரம் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க நீங்க தேர்ட்டி டேஸ்ல கிளைம் பண்ணல, இனிமேல் நீங்க கிளைம் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. பட் ஸ்டில் இவங்க வந்துட்டு சைபர் கிரைம்ல கேஸுக்கு போகலாம். இப்போ ஆனா நம்ம என்ன நினைப்போம், டாக்குமெண்ட்ல நானே சைன் பண்ணிட்டேன், ஃபைவ் லேக் தான், மேபி சைக்கலாஜிக்கலா கிராஸ் பண்ணிட்டு இருப்போம்.
நீங்க ஆக்சுவலா இவர் சொல்றது மாதிரி எதுவும் அந்த மாதிரி லீகலா போல
லீகலாக போகல அப்படின்னா என்னை ரெஃபர் பண்றவர் வந்து என்னுடைய கொலீக், என்னுடைய ஃப்ரெண்டு.
இல்ல. இப்ப இப்ப அஞ்சு லட்சம் அவரை நம்பி தானே நீங்க கொடுத்துருக்கீங்க, பெரிய பணம் வேற.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இப்ப நீங்க அவரை பிடிச்சி கேட்கலையா, என்னப்பா உன்னை நம்பி தானே பண்ணினேன் போனேன்னு? அவர் என்ன சொல்றாரு?
அவர் கேட்டதுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு நடக்க டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் அப்படியே எங்களை ஃபாலோ பண்ண வச்சுட்டே இருந்தாங்க சார். ஈவெண்ட்டுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது.
இப்ப அவரை தான் சந்தேகப்படணும். மேபி அவர் ஏஜென்ட்டாவும் இருக்கலாம், அவரும் வந்துட்டு இதே மாதிரி ஏமாந்துக்கிட்டே இருந்திருக்கலாம்.
நீங்க போட்ட பணத்துக்கு ஏதாவது ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கா உங்களுக்குன்னு கேக்குறேன்.
நான் ரெஃபர் பண்ணும்பொழுது வரக்கூடிய அமௌண்ட் வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் வந்துச்சு சார்.
அதாவது நீங்க மத்தவங்களை ரெஃபர் பண்ணுவீங்க,
பண்ணுனது எங்கள் அம்மா எங்கள் அண்ணா தான். அதனால அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க.
அதேதான். இப்ப உங்களை கூட தான் உங்க ஃப்ரெண்டு தான் ரெஃபர் பண்ணாரு.
ஆமாம்.
ஆ, அது மாதிரி தானே.